First Line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ கம்போடியாவில் இருக்கோம். கம்போடியாவில் உலகத் தமிழர் மாநாடு, அது குறிப்பாக ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இந்த தெற்காசிய பகுதிக்குள் வந்து போரிட்டு அப்படின்னு வச்சுக்கலாம். இல்லைன்னா அவருடைய பிறந்து ஆயிரம் வருடம் ஆயிருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ வந்து ஒரு ஆயிரமாவது ஆண்டு நிகழ்வை கொண்டாடி வருகிறார்கள். அங்கு இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்காக பல்வேறு அறிஞர்கள், உலகம் முழுவதும் பறந்து விரிந்திருக்கக்கூடிய தமிழர்கள், தமிழ் அறிஞர்கள் இங்கே வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட பங்கேற்பாளர்களே ஒரு ஐநூறு பேருக்கு மேலே இருக்காங்க. இருந்தாலும் இந்த அறிஞர்களும் இருக்காங்க. ஸோ அதில் மிக முக்கியமானவராக கருதப்படும் நம்ம ஒரு வரலாற்று ஆய்வாளர், ஒரு பொக்கிஷமாக கருதப்படக்கூடியவர் தான் என்ஜினியர் சதாசிவம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் படித்தது வந்து என்ஜினியரிங்கு, அவர் சிவில் இன்ஜினியர் இருந்த போதிலும் அந்த ஆர்கியாலஜிக்கல் சம்மந்தப்பட்டதுலையும் ஹிஸ்ட்ரியிலையும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உள்ளவர். அதனால் நீண்ட காலமாக இதற்கான ஒரு அர்ப்பணிப்பை செய்து அவர் வந்து தமிழர்கள் வாழ்வியல் முறை, அவர்களுடைய வரலாறு, இதை பற்றி ஆய்வு செய்து தெற்காசியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஆவணங்களை எடுத்து, அதே மாதிரி குறிப்பாக தமிழகம், தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆவணங்களை எல்லாம் எடுத்து வருங்கால சந்ததிக்கு அதை கடத்தும் முயற்சியில், கடத்தும் முயற்சினா இதுதான் பெரிய கடத்தல். இது இந்த கடத்தல் ரொம்ப முக்கியமான கடத்தல், தேவையான கடத்தல், அதை செய்து வருகிறார். ஸோ ஐயா சதாசிவம் அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இப்போ உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களுக்கு என்ன மாதிரியான முன்னெடுப்புகள் எடுக்கணும், அதை த அதாவது தமிழ் கலாச்சாரத்தையும் தமிழ் வரலாறுகளையும் கொண்டு போய் சேர்க்கறது ஒரு விஷயம். இன்னொன்று குறிப்பாக நீங்கள் இந்த கூட்டத்தில் பேசும்போது ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்க. என்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, ராஜராஜ சோழனோ ராஜேந்திர சோழனோ இந்த தெற்காசிய பகுதியில் நாடுகளை பிடித்து நாடுகளை ஆள வேண்டும், நாடுகளை கைப்பற்றி அவர்களை அடக்குமுறையில் நசுக்கி நாம் வந்து இது பண்ணணும். இப்போ எப்படி நம்மகிட்ட வந்து படையெடுப்புகள் வெளியிலேருந்து வந்து பிரிட்டிஷ்காரன் வந்தான், அவன் சம்பாதிக்கணும்னு வந்தால் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதற்கு முன்பு ஒரு கூட்டம் வந்தது, அவர் வந்து நம்மளை நசுக்கி மதத்தை பரப்புவது இது எல்லாத்தையும் பண்ணாங்க. ஆனால் இதற்கும் இந்த நாடு பிடித்தலுக்கும் ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழன் நாடு பிடித்ததற்கும் என்ன வித்தியாசம் நீங்கள் பார்க்குறீங்க?
இந்த மாநாடு ராஜேந்திரனுடைய கடார படையெடுப்பினுடைய வெற்றியை கொண்டாடுகிறோம். இது ஆயிரம் ஆண்டு ராஜேந்திரனுடைய கடார படையெடுப்பு நடந்து ஆயிரம் வருஷம் ஆயிடுச்சு இன்னைக்கு. அதை வந்து கம்போடியா நாட்டில் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம போர் பார்த்துருக்கோம். இப்போ இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் போர் நடந்திருக்கு. காசாவில் வந்து மனித உயிர்கள் எப்படி வதைக்கப்படுகின்றன, மனிதர்களுக்கான நாகரிகத்தின் வடிவாக இருக்கின்ற நகரங்கள், கிராமங்கள் அனைத்தும் அழிக்கப்படுகின்றன, மருத்துவமனைகள் அழிக்கப்படுகின்றன, குழந்தைகள் கொலை செய்யப்படுகிறார்கள். இது நாம் இன்றைக்கு பார்க்கின்ற ஒரு போர்.
கடார படையெடுப்பு பற்றிய ஒரு செய்தியை சொல்ல போனோம்னா, ஏறக்குறைய கடார படையெடுப்புக்காக ஒரு இரண்டு ஆண்டு காலம் ராஜேந்திரனுடைய குழு முஸ்தீபுகளை செய்தன. அந்தமானில் கொண்டு போயிட்டு தங்களுடைய தளவாடங்களை எல்லாம் வந்து கப்பல் கப்பலாக கொண்டு போய் இறக்குறாங்க. அப்புறம் அங்கேருந்து கடாரம் என்று இன்றைக்கு நாம் என்ன சொல்கிறோம்னு கேட்டோம்னா, கெடாங்கிற ஒரு மாநிலம் மலேசியாவில் இருக்குது, அதுதான் கடாரம் அப்படிங்கிறது வரலாற்றில் பதிவு செய்யப்படுது. அன்னைக்கு இருந்த அரசு ஸ்ரீவிஜய அரசு என்பது கடாரம் பகுதியையும் இணைத்து கொண்ட சுமத்ரா, ஜாவா, போர்னியோ, இன்னைக்கு அது வந்து இந்தோனேஷியான்னு நம்ம சொல்கிறோம், இந்த பகுதிகளெல்லாம் உள்ளடக்கிய ஒரு கிங்டம் தான் வந்து ஸ்ரீவிஜயா. ஸ்ரீவிஜயா கிங்டமுடைய வணிக இடைஞ்சலை தவிர்ப்பதற்காக ராஜேந்திரன் அன்னைக்கு படையெடுக்கிறாரு. அதில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இருபத்தி மூன்று போற்றை ஒரே நேரத்தில் அட்டாக் பண்ணுறாங்க. இப்போ காசா போர் என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா மக்கள் மேல் தொடுத்திருக்கிற போர். கடார போர் என்பது வந்து மக்கள் மேல் தொடுக்கப்பட்ட போர் இல்லை, துறைமுகங்களை கைப்பற்றுகின்ற போர். இதுலேருந்தே நம்ம எளிமையாக தெரிஞ்சுக்கலாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, துறைமுகம் வழியாக தான் வர்த்தகம் நடக்குது. வர்த்தகத்தை ஒழுங்குபடுத்துவதற்காக நடத்தப்பட்ட போர் தான் வந்து கடார போர். இந்த கடையார கடார படையெடுப்புக்காகவே தஞ்சாவூர்லேருந்து கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு அவர் தன்னுடைய தலைநகரை மாத்துறார். கங்கை கொண்ட சோழபுரம் வந்து கொள்ளிடம் கரையோரம் இருக்குது. கொள்ளிடம் வந்து பூம்புகாரில் போய் சேருது. ஆக தன்னுடைய மெரைன் எக்ஸ்ப போருக்காக அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, கடலுக்கு பக்கத்தில் இருக்கின்ற ஒரு ஊருக்கு தன்னுடைய தலைநகரை மாற்றுறாரு. ஏன்னா ஆயிரக்கணக்கான யானைகள், பல்லாயிரக்கணக்கான குதிரைகள், மிகப்பெரிய லட்சக்கணக்கான காலாட்படை வந்து மூவ் பண்ணணும் அவங்க. ஆக அப்படிப்பட்ட ஒரு பெரிய லாஜிஸ்டிக்ஸ் சிக்கல் இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாரு, தலைநகரத்தை மாற்றுறாரு. இந்த தலைநகரை மாற்றுகின்ற யுக்தி என்பது போரியல் வல்லுநர்களால் மீண்டும் மீண்டும் விவாதிக்கப்படுது. இன்னைக்கு வந்து எந்த ஒரு அரசன் தன்னுடைய போர் யுக்திக்காக இப்படி விவாதிக்கப்படுகிறான்னு சொன்னோம்னா அது ராஜேந்திரன் தான். ராஜேந்திரனுடைய திட்டம் என்பது ஒரு மிகவும் ஆழமான ஒரு போரியல் யுக்தி. இது தமிழர்கள் மீண்டும் இந்த வரலாறை நம்ம மீள வாசிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இப்போ கடார படையெடுப்பின் மூலமாக என்ன நடந்தது அப்படின்னு சொன்னோம்னா, சோழர்கள் நாட்டை பிடிக்க வேண்டும் என்கின்ற அதிகார மமதையில் இந்த போரை நடத்தவில்லை, அல்லது அந்த நாட்டை கொள்ளையடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்திலும் இந்த போ போரை அவர்கள் நடத்தலை. இந்த போர் எதுக்காக நடந்ததுன்னு சொன்னீங்கன்னா, அமைதியை வாங்குவதற்காக நடந்த ஒரு போர் தான். இங்கே வந்து இரத்த வெறியோ ஆதிக்க வெறியோ எந்த பின்னணியும் இல்லாத போர். இந்த போர் எதுக்காக நடந்துச்சுன்னா அமைதிக்காக நடந்த போர். என்ன அமைதி வேணும்னு சொன்னோம்னா, அரேபியாவிலிருந்து சரக்கு மிகப்பெரிய அளவில் வந்து சீனாவுக்கு விற்பனை செய்வதற்காக போகும். அந்த அரேபியாவிலேருந்து பல கப்பல்கள் வந்து சரக்குகளோடு வந்து எங்கே இறங்கும்னு சொன்னீங்கன்னா, மேற்கு கடற்கரையில் விழிஞ்சம் போன்ற துறைமுகங்களில் வந்து சேரநாடு அன்னைக்கு அங்கே வந்து அது இறங்கும். தரை மார்க்கமாக அது நாகப்பட்டினத்துக்கும் பூம்புகாருக்கும் எடுத்து செல்லப்படும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு துறைமுகங்கள்லேருந்து கடாரம் என்று அன்றைக்கு சொன்ன இன்றைக்கு கெடா மாவட்டமாக மலேசியாவில் இருக்கின்ற அந்த துறைமுகத்துக்கு அந்த பொருள்கள் எடுத்து செல்லப்பட்டன. அது வந்து க அன்றைக்கு இருந்த கடாரம், அது இன்றைக்கு சொல்லுகின்ற கெடா என்பது சீனாவினுடைய வாசல் இருக்குது. அது வழியாகத்தான் சீனாவுக்குள்ளே நம்ம போக முடியும். ஆக சீ இந்த பொருள்கள் சீனாவினுடைய சந்தைக்கு எடுத்து செல்வதற்கு அன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இடையூறுகளை ஸ்ரீ விஜய அரசு மேற்கொண்டது. ஆக தமிழர்களுடைய வணிகத்திற்கு ஒரு பெரிய
ஸ்ரீ விஜய அரசாங்கம்னா தற்போதைய ப இது இந்தோனேஷியன் கவர்மெண்ட் இல்லையா?
அன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற இந்தோனேஷியா, அன்னைக்கு அதுக்கு சுமத்ரா, ஜாவா, போர்னியோன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தீவுக்கும் அடையாளப்படுத்தியிருந்தாங்க.
ம்.
அது மலேசியா வரைக்கும் இருந்துச்சு. கெடா இருப்பது மலேசியா.
ஆனால் மலேசியா இப்போ தானே மலேசியா சிங்கப்பூர், அப்போ வந்து அது இதோட ஸ்ரீ விஜயாவோட.
ஸ்ரீ விஜய பேரரசு, ஸ்ரீ விஜய பேரரசுன்னு சொல்லலாம், இல்லை ஸ்ரீ விஜய கிங்டம்னு சொல்லலாம்.
ம்.
அதை அந்த அரசு வந்து இந்த வணிகத்தை வந்து கடுமையான நெருக்கடி கொடுக்குறாங்க. அதனால பல கப்பல்கள் வந்து பல சிக்கல்களுக்கு உள்ளாக்கப்படுது. இந்த தொடர்ச்சியான இந்த செய்திகள் ராஜேந்திரனுடைய காதுக்கு எட்டினதுக்கப்புறம் இதற்கு ஒரு முடிவு கட்டணும், இந்த வணிகம் வந்து தடை செய்யப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அவங்க வந்து இந்த போரை நடத்துகிறாரு. இருபத்தி மூன்று துறைமுகங்கள் ஒரே நேரத்தில் தாக்கப்படுகிறது. ஒரு மிகவும் முக்கிரமான போர் தான் அது. அந்த போருக்கு பின்னால் அத்தனை துறைமுகங்களும் வந்து சோழர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வருகிறது. அதற்கப்புறம் தங்கு தடையின்றி இந்த வர்த்தகம் நடக்குது. இது ஆதிக்கத்துக்கான போர் இல்லை, வணிகத்தை தங்கு தடையின்றி நடத்த வேண்டும் என்பதற்காக ராஜேந்திரன் எடுத்த ஒரு முன்னெடுப்பு.
இந்த போரில் ஒரு சந்த ஒரு விஷயம் இருக்குங்க. அதாவது என்னென்னா, இது எங்கே ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு, இந்த போர் எங்கேருந்து படைகள் நகர்த்தப்பட்டது அப்படின்றது கல்வெட்டு ஆவணங்களா எங்கே இருக்குது, இல்லை வேறு ஏதாவது ஆவணங்களா இருக்கா?
இல்லை, இதுக்கு ஆவணங்கள் வந்து கல்வெட்டில் நிறையா இருக்குது. கடார படையெடுப்பை பற்றிய ஆவணங்கள் நமக்கு வந்து கல்வெட்டில் நிறையா இருக்குது. இதனுடைய ரெஃபரன்ஸ் வந்து கெடால கிடைக்குது, இந்தோனேஷியாவில் கிடைக்குது. அதெல்லாம் நம்ம வரலாற்று ஆசிரியர்கள் எடுத்திருக்காங்க. இந்த படையெடுப்பை பற்றி சதாசிவ பண்டாரத்தும் விரிவாக எழுதியிருக்காரு. இன்றைக்கு இருக்கின்ற பேராசிரியர்கள் இந்த பற்றியான நிறைய செய்திகளை கொண்டு வந்திருக்காங்க. சிங்கப்பூர் பல்கலைக்கழகத்தில் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்துலேருந்து இருபது ஆசிரியர்கள் வந்து உலகினுடைய பல்வேறு பல்கலைக்கழகன்ற வேலை செய்கின்ற ஆசிரியர்கள் வந்து ஒரு விரிவான ஒரு புஸ்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அந்த புத்தகம் வந்துச்சு. ஆங்கிலத்திலையும் இருக்குது, தமிழ்லையும் இருக்குது. அது அந்த புத்தகத்தில் வந்து இந்த போரை பற்றி, இந்த போரில் கைப்பற்ற கடைபிடிக்கப்பட்ட நுணுக்கங்களை பற்றி விரிவாக வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செஞ்சுருக்காங்க. அதனால் இந்த போர் வந்து பல்வேறு திருப்பங்களை கொண்ட ஒரு போர். அதை பற்றிய விரிவான ஆவணங்கள் நம்மிடம் இருக்கின்றன என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை.
இந்த ஆவணங்களை இப்போ பா கல்வெட்டுகளை இதை பார்க்கணுன்னா எங்கே இருக்குது அந்த ஆவணம்?
இப்போ நம்ம அந்த ஒரு புஸ்தகம் போதுங்க. அந்த ஒரு புஸ்தகத்தை படித்தோம்னாவே எல்லா டீட்டெயில்ஸும் அதில் இருக்குது.
ம் ம்.
அதை நாம் வந்து சிங்கப்பூர் பல்
இல்லை, அதை எந்த பேஸ் பண்ணி எழுதிருக்காங்க? கல்வெட்டு ஆய்வா இல்லை செப்பேடுகளா?
இல்லை, அவங்க எல்லாத்துலேயும் எடுத்திருக்காங்க.
ஆ,
கல்வெட்டுலேருந்து ஆய்வு எடுத்திருக்காங்க. கல்வெட்டுகள் வந்து தமிழ்நாட்டில் கிடைக்கிற கல்வெட்டு மட்டும் அவங்க எடுக்கலை, அவங்க வந்து வெளிநாடுகளில் கிடைக்கிற கல்வெட்டுகளையும் எடுத்திருக்காங்க.
அதை லிங்க் பண்ணி பெலபாங்லலாம் ஒரு ஆய்வு நடந்ததுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், லிங்க் பண்ணியிருக்காங்க லிங்க் பண்ணியிருக்காங்க.
அந்த இதில் நம்ம இந்தோனேஷியாவில்
எந்த எந்த ஊர் சொல்கிறீங்க?
பெலபாங்.
பெலபாங்.
ம்.
இல்லை, பெலபாங்கோட ஆய்வை பற்றி எனக்கு நேரடியாக நான் படிக்கல அதை. ம்
ஒரு பத்து பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு தகவல் கிடைத்தது.
ம்
அதே மாதிரி வந்து இப்போ மலேசியாவில் இருக்கிற ஆவணங்களை வைத்து அதை லிங்க் பண்ணி பார்த்தோன்னா சரி, நிச்சயமா நிச்சயமா
ஆமாம், எடுத்து கிராஸ் ரெஃபரன்ஸ் பண்ணி தான் லிங்க் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்காலர்ஸ் வந்து பல நாடுகளை சேர்ந்த ஸ்காலர்ஸு, மிக குறிப்பாக வட இந்தியாவுக்கு சேர்ந்த ஸ்காலர்ஸும் இதில் நிறைய பேர் இருக்காங்க.
நிச்சயமா.
ஆக இதுக்கான ஆத்தென்டிசிட்டி என்பது சந்தேகத்திற்கிடமின்றி நம்மக்கிட்ட இருக்கு இன்னைக்கு.
ம். இல்லை, நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இப்போ இது வியட்நாமில் கம்போடியா சாரி வியட்நாமில் டனாங் என்கிற பகுதிக்கு போயிருந்தோம். அங்கெல்லாம் மியூசியத்துக்கெலாம் போயிருந்தோம். அதே மாதிரி மைசன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு மியூசியம் இருக்குது. அங்கெல்லாம் போனால் நிறைய திரிப்புகள் இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா தமிழ் வள வரலாறுகள் மறைக்கப்பட்டு, அதாவது நீங்கள் இப்போ ஏற்கனவே இந்தியன் கவர்மெண்ட்டும் ஏற்கனவே ப்ரீவியஸ் கவர்மெண்ட்டு அங்கே இண்டோ வியட்நாம் ஆர்கியாலஜிக்கல்னு சொல்லிட்டு ஒரு ஃபைண்டிங்ஸ்னு சொல்லி ஒரு இது வச்சுருக்காங்க. அவங்க போர்டெலாம் அங்கே வச்சுருக்காங்க. மிகப்பெரிய ஒரு கேம்பஸ் அது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் நூற்றாண்டில் இவர் வந்தார் அவர் வந்தார் இருக்கு. அதற்கு முன்பு இருந்த தமிழ் வரலாறுகள், சோழர் வரலாறு, பாண்டிய வரலாறுகள், பாண்டிய மன்னர்கள் வந்து வியட்நாமை ஆட்சி செய்ததாகலாம் வந்து தகவல் இருக்குது.
இல்லை, டெனாங்லே நீங்கள் வந்து மியூசியத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நூற்றாண்டில் திருமார பாண்டியன், ஸ்ரீவல்லப பாண்டியன் சொல்லிட்டு ஒரு பாண்டியன் போயிட்டு அங்கே ஒரு பெரிய ராஜ்யத்தை உருவாக்கியிருக்காரு.
ம்
அந்த ராஜ்யம் தொடர்ந்து அந்த வியட்நாம் பகுதிகளை கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. ஆக அந்த நாடு அந்த செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க.
ம்.
அதை நம்ம வந்து மிகப்பெரிய ஆதாரம் எடுக்கலாம்.
இல்லை, வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இந்தியாவில் இருக்கோம், நம்ம இந்தியர்களாக இருக்கோம், தமிழ்நாட்டில் இருக்கோம். ஆனால் வந்து அங்கே நம்ம கண்ட்ரியோட ஆர்கியாலஜிக்கல் செட்டப் வந்து அங்கே போயிட்டு அதை பற்றிய இது எதுவுமே மைசன் அதுக்காக தான் போனோம். இந்த ஃபைண்டிங்ஸ்க்காக தான் போய் பார்க்குறதுக்காக போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த திருமாறன் பற்றி எந்த செய்தியுமே அந்த மைசன்ற மியூசியம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐந்து கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்குது. அந்த சிதிலமடைந்த கோயில்கள் இருக்குது, சிவனுடைய அந்த இதெல்லாம் லிங்கங்கள் இருக்குது, எல்லாம் இருக்குது. திருமாற பாண்டியனுடைய சிலையே நம் தமிழர் தோற்றமுடைய ஒரு சிலையே கூட அங்கே இருக்குது. முருகன் போன்ற தோற்றத்தில் உள்ள ஒரு சிலையும் இருக்குது. பட் ஆனால் இது பற்றிய குறிப்புகள் எதையுமே அங்கே காட்டாமல்
அவங்க வந்து என்ன எழுதி போட்டிருக்காங்கன்னா, பழைய கலைநுட்பங்களோடு அதே வடிவத்தோடு எந்த பொருள்களால் கட்டப்பட்டதோ அதை வச்சே திருப்பி நாங்கள் வந்து இதை புனரமைக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நீண்ட விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஆனால் சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பழைய கோயிலை எதை வச்சு கட்டியிருக்காங்கன்னா சுண்ணாம்பை வச்சு தான் அதை கட்டப்பட்டிருக்கு. இன்றைக்கி அந்த சுண்ணாம்பு கலவை பற்றி வடக்கில் இருக்கவங்களுக்கு தெரியல. அதனால அவங்க வந்து சிமெண்ட்டை வச்சு கட்டுறாங்க. பழைய கோயிலை அதே நிலைமையில புனரமைக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா மீண்டும் அந்த சுண்ணாம்பு சுதை வச்சு தான் அது கட்டணும். ஆனால் சுண்ணாம்பு பற்றியான அறிவு வடக்கில் இருக்கிற தொழில்நுட்பவாதிகளுக்கு இல்லை.
இல்லை.
அது என்ன வ எங்கே வரணும்னு சொன்னீங்கன்னா அது தமிழ்நாட்டுக்கு வரணும். தமிழ்நாட்டில் வந்து கேட்டோம்னா இன்றைக்கும் காரைக்குடியெலாம் போனீங்கன்னா சில வீடுகள் வந்து சுண்ணாம்பில் கட்டிகிட்டு இருக்காங்க. ஆக இப்போ கட்டுறாங்க, இப்போ கட்டுறாங்க.
இப்போதும் ம்.
அது வந்து அந்த தொழில்நுட்பம் தமிழர்களுக்கான தொழில்நுட்பம். ஆக இந்திய அரசு வந்து இந்த விஷயத்தை அங்கீகரிக்கலைன்னு சொன்னோம்னா உண்மையான வரலாறு எடுக்க முடியாது. இதுதான் பல இடத்துல நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் என்ன சொல்ல சொல்கிற விஷயம்லாம் இப்போ இப்போ நம்முடைய பிரைம் மினிஸ்டர் வந்து கங்கை கொண்ட சோழபுரம் வந்தார். அந்த மன்னர்களை பற்றியெல்லாம் பேசினார். அவருடைய சிலை தமிழ்நாட்டில் நிறுவப்படும் அப்படிங்கிற செய்தியெல்லாம் சொல்லிட்டு போயிருந்தார். இப்போ ராஜேந்திரனுக்கு ரெண்டு பட்டங்கள் வந்து மக்களால் கொடுக்கப்பட்டது. ஒன்று கங்கை கொண்டான், இன்னொன்று வந்து கடாரம் கொண்டான். கடாரம் கொண்டான் பற்றி இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த கங்கை படையெடுப்பை பற்றி சொன்னீங்கன்னா அதுக்கு நேரடியாக ராஜேந்திரன் போல் அவனுடைய படைத்தளபதிகள் தான் போனாங்க அந்த படையெடுப்புக்கு. அது வந்து வங்காளத்தை ஆண்டு கொண்டிருந்த ரணசூரன் என்பவனையும் மகிபாலி என்ற ஒரு ரெண்டு மன்னர்களை வந்து வெற்றி கொள்வதற்காக தன்னுடைய படை போகுது. இந்த மகிபாலியை பற்றி சதாசிவ பண்டாரத்தார் என்ன பதிவு செய்கிறாருன்னா, மிகவும் ஒரு கொடூரமான ஒரு அரசன், அங்கே இருக்கிற மக்கள் வந்து எப்படா இவனுடைய ஆட்சி போகும்னு காத்துக்கிட்டு இருந்தாங்கங்கிற மாதிரி அவர் பதிவு செய்கிறார். இந்த ரணசூரனுடைய வெற்றியும் மகிபாலுடைய வெற்றியும் பற்றி நம்ம பார்த்தோம்னா இது எங்கே வந்து நிற்குதுன்னு கேட்டிங்கன்னா, சூரனை வதை செய்ததையும் ம மகாபலி என்ற மன்னனை வெற்றி அடைந்த வரல விஷய புராணத்தை தான் வந்து நம்ம பார்க்குறோம். அப்போ எதுக்கு இந்த தீபாவளி கொண்டாடுறோம்னா, இந்த மகாபலியை வந்து கொலை செய்த விஷயத்தை தான் நம்ம தீபாவளியாக கொண்டாடிட்டு இருக்கோம். இப்போ இதில் நம்ம வந்து ஆய்வு செஞ்சு பார்த்தோம்னா, வங்காளத்தில் இருந்த ஒரு அரக்கனை கிருஷ்ணன் வந்து கொலை செய்தான் அப்படின்னு சொல்லும்போது வங்கத்தில் இருந்த இதே பெயரை கொண்ட ஒரு அரசனை ராஜேந்திரன் வெற்றி கொள்கிறான். வெற்றி பெற்றவுடன் அவனை வந்து சோழ மண்டலமே வந்து வரவேற்குது அந்த படையை. அது எப்போ செய்கிறாங்கன்னா ஐப்பசி அமாவாசை அன்னைக்கு செய்கிறாங்க. என்னைக்கு நம்ம தீபாவளியில் விளக்கேற்றி கொண்டாடுறோமோ அதே மாதிரி சோழ மண்டலம் முழுக்க விளக்கேற்றி அந்த வெற்றி விழாவை கொண்டாடுது. அது என்னைக்கு? ஐப்பசி மாதம் அமாவாசை அன்று. அப்போ இந்த செய் வரலாற்று செய்தியையும் இந்த புராணத்தையும் நீங்கள் லிங்க் பண்ணிங்கன்னா என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, ராஜேந்திரனுடைய வெற்றியைத்தான் வந்து தீபாவளியாக அன்றைக்கு இருந்த சோழ மண்டல மக்கள் கொண்டாடி இருக்காங்க. அதற்கு பின்னாடி அது பல கதைகள் இணைக்கப்பட்டு அது மருவி இன்னைக்கு வேற ஒரு விதமாக நம்மிடம் வந்திருக்கு வந்திருக்கு.
நாடு முழுவதும்
அப்போ இந்திய நாடு முழுக்க யாரை கொண்டாடுகிறாங்கன்னா ராஜேந்திரனுடைய வெற்றியை தான் கொண்டாடுறாங்கங்கிறத நம்ம தைரியமாக பேசலாம். இந்த வரலாறு வந்து ஒரு கட்டுரையாக நான் போட்டிருக்கேன். அந்த கட்டுரையை நான் அனுப்புகிறேன், நீங்கள் படித்து பாருங்கள்.
இவ்வளோ நேரம் ஃபர்ஸ்ட் லைனுக்காக பல்வேறு அரிய தகவல்களை நீங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.